நீங்கள் டெய்லரா? டெய்லர்ஸ் எல்லாரும் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது நார்மல் சிசர் யூஸ் பண்ணுறாங்க. வாங்கும்போது ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ்க்கு வாங்கிடுறாங்க. நார்மலாக பிளாஸ்டிக் ஹேண்டில் இருக்கக்கூடிய சிசர் வந்து வாங்கிடுறாங்க. ஆனால் அது கொஞ்ச நாளில் என்ன ஆகுதுன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அந்த டைமில் கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல ரொம்ப பெயினாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பெயினாக இருக்கும். கிளாத்தை அப்படியே கட் பண்ணும்போது என்ன ஆகிரும்னா கட் ஆகாது, அப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு சொல்யூஷனாக இந்த ஒரு ப்ரொஃபஷ்னல் சிசரை யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வந்து 1 இயர் அபோவ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சிசர் வந்து ரொம்ப ஷார்ப்பாக கட்டும். ஒரு 4 துணி 5 துணியை சேர்த்து வச்சு நம்ம கட் பண்ணணும்னா கூட சூப்பராக கட் பண்ணலாம். இதோட ரேட் அப்படிங்கிறது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் நினச்சி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்மக்கிட்ட கூட இந்த சிசர் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நீங்கள் வேணுன்னா கூட என்கிட்டே கூட வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டாக்ஸ் இருக்குது, வேணும்னா கூட நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவேன். இந்த சிசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ கூட நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு சவுண்டு கேட்கும், அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். எத்தனை துணியை வச்சு கட் பண்ணிங்கன்னா கூட ஒரு 4 கிளாத் 5 கிளாத் மொத்தமாக வச்சு கட் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். இந்த சிசர் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். எதுக்காகனா இதோட ஹேண்டில் வந்து ரப்பரில் அழகாக ஸ்மூத்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் கட் பண்ணாலும் ரொம்ப ஷார்ப்பாக கட் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் உங்களோட ஃபிங்கரில் வராது. சூப்பராக கட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் அப்பப்போ 100 ருபீஸ் 200 ருபீஸ் இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கே 2 கத்திரி 3 கத்திரி மாற்றிட்டு இருந்தீங்கன்னா ஒன் டைம் இந்த கத்திரிக்கு சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இதோட ஒரே ஒரு கேர்ஃபுல்லாக நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உண்டு, அதையும் சொல்லி தந்துடுறேன். இந்த கத்திரியை எந்த காரணத்தை கொண்டும் கீழே போட்டுறக்கூடாது. அதாவது மிஷினில் தான் வச்சுருக்கீங்க, தவறி கூட தட்டி கீழே போட்டக்கூடாது. சம்டைம்ஸ் கீழே போடும்போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணும்போது அந்தளவுக்கு கட் ஆகாது. ஸோ கீழே போடாமல் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ப்ராப்பராக டெய்லரிங்கை நிறைய கட் பண்ணுறீங்க, டெய்லியும் கட் பண்ணுறீங்கன்னா இந்த கத்திரியை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு யூஸ்ஃபுல்லானதாக சொல்கிறேன். இந்த கத்திரியை பற்றின நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல் வீடியோ.